எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜியின் மிதுன ராசி நேயர்களே, இந்த பதிவு சற்றேறக்குறைய ஒரு 8 மாத காலத்திற்கு ராகு செல்லக்கூடிய நட்சத்திரம் எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றிய பதிவு. ஆகையினால் இந்த பதிவை முழுவதுமாக கேட்கும் போது சில விஷயங்களில் கவனத்தோடு இருக்கும்போது வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை மிதுன ராசி என்பர்கள் பெற வேண்டும். மிதுன ராசி என்பர்களை மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 3 ஆகிய 1 முதல் 3 ஆகிய 9 பாதங்கள் அடக்கியது இந்த மிதுன ராசி மண்டலம். எப்போதும் பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் பலரை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல நிறுவனங்களோ அல்லது அலுவலகத்திலே மேலாளர்கள் போன்ற பதவிகளிலோ எடுத்த விஷயத்தை முடித்து வல்லமையோடு சிறப்புகளை பெறக்கூடிய அமைப்பு. எப்போதுமே பணம் காசை தாராளமாக செலவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இந்த பதிவில 8 ஜூலை 2024 முதல் 16 மார்ச் 2025 வரை ராகு பகவான், அந்த ராகு கேது பெயர்ச்சி கடந்த அக்டோபர் 2023 முதலேயே உங்களுக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஒரு நல்ல சொந்த வீடு அமைப்பு ஏற்படுத்தி தருவார். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய மகன் மற்றும் மகள்களுக்கு வெளி தொடர்பு, அதாவது வெளியூர் வெளிநாடு விஷயங்களிலே வெற்றி. அதே போல் இந்த வெளி தொடர்பு என்றால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் கூட எப்படியோ திருமணம் என்றாலே வெளி ஒரு வீட்டிலிருந்து தான் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வர வேண்டும். இப்படி பல நன்மைகளை தரக்கூடிய அமைப்பை இந்த ராகு தருவார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில இந்த 8 ஜூலை 2024 முதல் அவருடைய பின்னோக்கிய பயணத்தை செய்வார். இதே காலகட்டத்தில 29 ஜூன் 2024 முதல் சனி பகவானும் வக்ரகதியிலே. ஆகையினால் இந்த இரண்டுமே இப்போது ஒரே திசை, பின்னோக்கிய திசையை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் தரக்கூடிய இந்த ஒத்திசைவு ஏற்படுத்தி கொண்டு என்பதை விட இயற்கையின் விதி பூமியிலிருந்து பார்க்கும்போது சனி பகவான் பின்னோக்கிய பயணம், பிற்போக்கு பயணம். அதே போல் ராகு எப்போதுமே அவருடைய பயணம் என்பது பின்னோக்கிய பயணமாகத்தான் இருக்கும், வக்ரகதி பயணம் தான். இப்போது சனி பகவானை தொடர்ந்து ராகு, ராகு சனியை போன்று செயல்படுபவர். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது மீனராசி என்பது காலபுருஷத்திற்கு 12ஆம் இடம், 11ஆம் இடத்துல வக்கரம் பெற்றிருப்பது சனி பகவான். 10ஆம் இடத்து காலபுருஷ பலன்களையும் தருவார். ஆகையினாலே தொழில் உண்டு, தொழில் லாபமும் பொதுவாக எல்லா ராசிக்குமே சொல்ல முடியும். இதனால் கையிலே தன லாபத்தை கூட்டுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் தடை தாமதங்களோடு நிச்சயமாக இருக்கும். ஆனால் மிதுன ராசி என்பவர்கள் இந்த 8 மாதம் உங்களுடைய வேலை மற்றும் வாழ்க்கை, சாதாரணமாக இந்த குடும்ப வாழ்க்கை, வேலை இருந்தால் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் வேலை வேண்டும், அதாவது பணம் வேண்டும். ஆகையினால் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக வாழ குடும்பத்தோடும் மற்ற நம்முடைய வேலைகளை செய்வதற்கும் பணம் சம்பாதிப்பதற்காக ஈடுபடக்கூடிய வேலைகளுக்கும் இரண்டிற்கும் ஒரு சமநிலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பணத்திற்காக அதிகமாக ஓடி ஓடி உழைத்து மன நிம்மதியை கெடுத்துக் கொள்ளக்கூடாது, முதல் விஷயம். அது மட்டுமல்ல, இந்த நிலையில எதனோடும் மெட்டீரியலிஸ்டிக், ஒரு பொருள் சார்ந்த தேடலுக்கான அதிகப்படியான ஒரு நிலை ஏற்படும். எதுலையுமே அப்படியே இதுதான் வேண்டும் என்ற நிலைப்பாடை எடுக்காதீர்கள். எது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியாக அமையவில்லையோ முயற்சி செய்தும் அதை மாற்றி யோசித்து புதிய யோசனையை பயன்படுத்தி வெற்றி பெற பாருங்கள். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். ஆனால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய தேவதை என்று சொல்வது அகிர் புதன்யா என்று அந்த தேவதை. இந்த அகிர் புதன்யா என்ற தேவதை செழிப்பை தரக்கூடிய தேவதை. ஆனால் எப்படி தரும் என்றால், ஒரு சிறு தடை தாமதம் உங்களுக்கு தேவையில்லாதவற்றை நீக்கும். எதிலெல்லாம் நீக்கும்? மற்ற பலன்கள் எல்லாம் மற்ற கிரகங்களும் தரக்கூடிய பொது பலன்கள் இருக்கும். ஆனால் இந்த ராகு சனி பகவான் தரக்கூடிய பலன்கள் மிக முக்கியம். இந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்திருக்க குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினாலே சுப விரயங்கள் உங்களுடைய நிலைகளிலே ஏற்படும். நிலம் வாங்குவது, வீட்டிலே திருமணம், அல்லது தங்கம் நகை அத்தியாவசியமாக வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது போன்ற எது சுப விரயமோ, எது நீண்ட நெடிய காலத்திற்கு பலன் தருமோ அதிலே பணம் போட வேண்டுமே தவிர, திருமணம் என்றால் உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ திருமணம் என்றால் அது நீண்ட நெடிய காலத்திற்கு வாழ்நாள் உள்ளவரை ஒரு பயனுள்ள பொருள். ஆகையினால் அதற்கு பண்ணக்கூடிய செலவுகள் வெற்றியை தரும். அதே போல் ஒரு வீடு, ஒரு நிலம் வாங்குகிறீர்கள் என்றால் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அது ஆதரவாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களிலே உங்களுடைய பணத்தை போட வேண்டுமே தவிர, ஏதோ ஒரு பேராசை அல்லது ஆசை சற்று கூடுதலாய் ஏதோ அதிகமாக லாபம் கிடைக்கும் என்று எதிலும் ஈடுபடாதீர்கள். காரணம், உங்களை பொறுத்தவரையில 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். இந்த குரு பகவானுடைய வீட்டில் தான் ராகு இருக்கிறார். ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலை எந்த அளவிற்கு விரிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு சற்று தடை தாமதங்கள் வந்தாலும் கூட எப்படியோ ஒரு மலை உச்சியை அடைய வேண்டும் என்றால் அந்த முயற்சி இருக்க வேண்டும். கரடுமுரடான பாதைகளை கடந்து தொங்கி அதை கை வைத்து ஏறி, கால் வைத்து ஏறி, ஒரு ஏதேனும் துணை கொண்டு ஏறி, கயிறு கட்டி ஏறி, இப்படியெல்லாம் ஏறினால்தான் ஒரு மலையினுடைய முகடை அடைய முடியும் சாதாரணமாக. இல்லை என்றால் அதற்கான எளிய உபாயங்களாக ஒரு ஏரோப்ளேன் அல்லது ஒரு ஹெலிகாப்டரில் சென்று அங்கு இறங்கிக் கொள்ளலாம். இந்த ராகு அப்படி ஹெலிகாப்டர் போன்ற ஒரு பண்பை உடையவர். Out of the box thinking என்று சொல்வார்கள். எதையுமே மாற்றி யோசித்து வெற்றியை பெறுவதற்கான வழிகளை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் இந்த காலகட்டத்திலே நீண்ட நெடிய நாட்களுக்கு பலன் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், FD போடலாம், பணம் இருந்தால் நிலம் வாங்கி வைக்கலாம். திருமணம், கடன் இருந்தால் கடனை அடையுங்கள். அதிக வட்டி கடன் இருந்தால் வட்டியை குறைத்து கொள்ள பாருங்கள். வெளி வட்டார ஆதாயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அமானுஷ்யமாக திடீரென்று ஏதேனும் ஒரு முதலீடு வேறு எங்கோ இருக்கிறது என்றால் அதிலே உங்களுக்கு ஒரு லாபத்தை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் மற்றும் வழக்கு விஷயங்கள் ஏதேனும் இருந்தால் அதிலே உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே போல் பங்காளிகள் விஷயத்திலும் கூட பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு ஒரு சுமூக நற்பயனை தரும். சாதுரியமாக பேசி இப்போது எதிர்பார்த்த தன லாபத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும். திருமணம் முடியாத திருமணம் முடியும், பூசல்கள் எல்லாம் தீரும். ஆகையினால் இது ஒரு அற்புத இந்த 8 மாதமும் 8 மாதம் மெதுமெதுவாக கடைசியாக பார்க்கும்போது ஒரு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கிரகநிலைகள் தரும். உங்களுடைய மகன் மகள்களுக்கு அயல்நாடு தொடர்புள்ள நிறுவனங்களிலே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் உங்களுடைய மகளுக்கோ மகனுக்கோ உங்களுடைய சொந்த பந்தம் அல்லது நெருங்கிய வட்டத்திற்குள்ளே திருமணம் அமைவதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகநிலைகள் தருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையிலும் மதிப்பு ஏற்படும், மரியாதையும் கூடும். தங்க ஆபரணங்களை வாங்கி சேர்ப்பது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் இப்போது உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். பெண்களாக இருக்கும்போது திருமணம் விரைவில் நடக்கக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் தரும். ஆனால் அதில் சற்று தடை தாமதம் அல்லது சிக்கல், பண விஷயங்களிலே ஏற்பாடு செய்வதில்லை, இப்படியெல்லாம் தடை தாமதம் இருந்தாலும் கூட விரும்பியபடி விரும்பிய திசையிலே திருமணமானாலும் வியாபாரமானாலும் வாழ்க்கையானாலும் எந்த விதமான நிலம் வாங்கக்கூடிய விஷயமானாலும் கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சியினாலும் வெற்றிக்கான வாய்ப்பை மெதுமெதுவாக தரக்கூடிய ஒரு 8 மாத காலமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் செழிப்பை தரும். ஆழமான ஒரு அடித்தளத்தை போடக்கூடியதுதான் இந்த அகிர் புதன்யா என்ற அந்த தெய்வம் தரக்கூடிய அற்புதம். அந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்தினுடைய தெய்வம் அகிர் புதன்யா. ஆகையினால் அப்படிப்பட்ட அந்த அகிர் புதன்யாவுடைய அற்புதமே உங்களுக்கு தேவையில்லாதவற்றை நீக்கி தேவையான சிறப்பை தந்து முடிக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, இப்போது அஷ்டமச்சனி போன்ற ஒரு பலனை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்றால் நீங்கள் ஏதேனும் தவறு செய்தால்தான். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.